எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. மலையாள திரையுலகை சேர்ந்த நடிகை அமலா பால் வீரசேகரன் என்கிற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இப்படம் இவருக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக மாறிய நிலையில் சிந்து சமவெளி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அக்ரிமெண்டில் அமலா பால் படத்தில் நடிக்க கையெழுத்து போட்டுவிட்டதால் அதை காட்டி அந்த படத்தில் கட்டாயப்படுத்தி அவரை நடிக்க வைத்ததாகவும் ஒரு தகவல் உண்டு. சர்ச்சைக்கு பஞ்சமே இல்லாத நடிகையான அமலா பால் சினிமாவிற்கு வந்த குறுகிய காலத்திலேயே விஜய், தனுஷ், விக்ரம் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்துள்ளார். பிரபல இயக்குனர் ஏ எல் விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர் திருமணமான சில ஆண்டுகளிலேயே கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அமலா பால் சரியான பட வாய்ப்புகள் அமையாததால் நண்பர்களுடன் ட்ரெக்கிங் செல்வது, ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவது என இருந்த இடம் தெரியாமல் போனார். அமலா பால் நடிப்பில் வெளிவந்துள்ள ஆடுஜீவிதம் படம் பரவலாக வரவேற்பை பெற்றுள்ளது. கேடவர் படத்தைத் தொடர்ந்து அவருக்கு ஓரளவு படவாய்ப்பு வந்தது. மலையாள திரைப்படமான ஆடு ஜீவிதம் படத்தில் பிருத்திவிராஜ் மனைவியாக நடித்துள்ளார். பிரபல மலையாள எழுத்தாளர் பெஞ்சமின் எழுதிய நாவலை மையமாக கொண்டு உண்மை கதையை அடிப்படையாக வைத்து உருவான இப்படத்தில் லிப் லாக் காட்சியில் நடித்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கினார். இதற்கு எல்லாம் அலட்டிக்கொள்ளாத அமலா பால் நிர்வாணமாகவே நடித்துவிட்டேன், இதெல்லாம் ஒரு விஷயமா என கூலாக பதில் அளித்து அனைவரின் வாயையும் அடைத்தார். அந்த படம் தற்போது வெளியாகி வசூலை அள்ளி வருகிறது. நடிகை அமலா பால் தன்னுடைய பிறந்த நாளன்று ஜெகத் தேசாய் என்பவரை காதலிப்பதாக புகைப்படத்துடன் அறிவித்தார். இதையடுத்து ஒரே வாரத்தில் அவரை திருமணமும் செய்து கொண்டார். அமலா பால் ஜெகத் தேசாய் ஜோடியின் திருமணம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கொச்சியில் நடைபெற்றது. இதில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். திருமணமான இரண்டே மாதத்தில் கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்தார் அமலா பால். இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் அவர்கள் இந்த கர்ப்பம் குறித்து அறிவித்தனர். பீச், கோவில், பொது நிகழ்ச்சிகள் என எங்கு சென்றாலும் அந்த புகைப்படங்களை அமலா பால் பகிர்ந்து வருகிறார். கர்ப்பகால புகைப்படங்களை அதிகளவில் அமலா பகிர்ந்து வருகிறார். அவர்களின் புகைப்படங்களுக்கு அவர்களின் ரசிகர்களும் நிறைய கமெண்ட்களை போட்டு வருகிறார்கள். ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்த நடிகை அமலா பாலுக்கு ஜெகத் தேசாய் குடும்ப வழக்கப்படி சமீபத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. இந்நிலையில் அமலா பாலுக்கு கேரளாவில் பாரம்பரிய முறைப்படி குடும்பத்தினரின் முன்னிலையில் வளைகாப்பு விழா நடைபெற்றது. அதில் அமலா பால் தன்னுடைய கணவர் ஜெகத் தேசாய் உடன் மகிழ்ச்சி பொங்க எடுத்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த புகைப்படங்களுக்கு லைக்குகள் குவிந்து வருவதோடு அவருக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். அப்போது கணவருடன் எடுத்துக்கொண்ட போட்டோஸ் வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது. முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.